Hi friends, இது உங்கள் Learn with G M K. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது T N P S C group two group four எக்ஸாமுக்கான new syllabus wise Tamil video தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். தமிழ் வீடியோவில் இப்போ நம்ம அலகு ரெண்டில் பார்த்தீங்கன்னா பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல் அந்த பகுதி தான் நம்ம பார்க்குறோம். அதில் வகுப்பு ஒன்பது வரையாக ஏற்கனவே நான் வந்துட்டு வீடியோஸ் போட்டுட்டேன். ஸோ இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா புது புத்தகத்தில் உள்ள வகுப்பு பத்துலேருந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வகுப்பு பத்தை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வகுப்பு பதினொன்று பன்னெண்டு பார்த்துட்டு ஓல்டு புக்கில் உள்ள பொருள் தருகவும் நம்ம கம்ப்ளீட்டாக பார்த்துடலாம். இந்த வீடியோ இந்த வீடியோ சீரிஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம எப்போ வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக ஷோ ஆயிரும். ஸோ வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஓகேவா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வகுப்பு பத்து பொருள் தருக. ஃபர்ஸ்ட் ஒன் துய்ப்பது. துய்ப்பது அப்படின்னா கற்பது அப்படின்னு அர்த்தம், இல்லைன்னா தருதல் அப்படிங்கிறது பொருள். மேவலால் அப்படின்னா பொருந்துதலால், இல்லைன்னா பெறுதலால் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மயலுறுத்து அப்படின்னா மயங்கசை. பிராணரசம் உயிர் வலி. லயத்துடன் அப்படின்னா சீராக. நனந்தலை உலகம் அகன்ற உலகம். இது வந்து அடிக்கடி கொஸ்டின் வந்துட்டு கேட்டிருக்காங்க. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. நனந்தலை உலகம் அப்படின்னா அகன்ற உலகம். நேமி சக்கரம். கோடு அப்படின்னா மலை. கொடுஞ்செலவு விரைவாக செல்லுதல். நறுவி அப்படின்னா நறுமணமுடைய. தூவுய் அப்படின்னா தூவி. விருச்சி அப்படிங்கிறது நற்சொல். சுவல் அப்படின்னா தோல். அருகுற அப்படின்னா அருகில். முகமன் அப்படிங்கிறது ஒருவரை நலம் வினவி கூறும் விருந்தோம்பல் சொற்கள் தான் முகமன். அசையி அப்படின்னா இளைப்பாரி. கடும்பு அப்படிங்கிறது சுற்றம். ஆரி அருமை. வைரியம் அப்படின்னா கூத்தர். இரடி திணை. அல்கி அப்படின்னா தங்கி. நரலும் அப்படின்னா ஒலிக்கும். படுகர் பள்ளம். வேலை அப்படின்னா வெந்தது. பொம்மல் அப்படின்னா சோறு. சுடினும் அப்படின்னா சுட்டாலும். மாளாத அப்படின்னா தீராத. மாயம் விளையாட்டு. விசும்பு அப்படின்னா வானம். ஊழி யுகம். ஊழ் அப்படின்னா முறை. தன்பெயல் அப்படின்னா குளிர்ந்த மலை. ஆர்தருபு வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த அப்படிங்கிறது பொருள். பீடு அப்படின்னா சிறப்பு. ஈண்டி செறிந்து திரண்டு அப்படிங்கிறது பொருள். சதம் அப்படின்னா நூறு. கேள்வியினான் அப்படின்னா நூல் வல்லான் அப்படிங்கிறது பொருள். கேண்மையினான் அப்படின்னா நட்பினான் அப்படிங்கிறது பொருள். அடுத்தது தார் அப்படின்னா மாலை, முடி தலை, முனிவு சினம், அகத்து உவகை அப்படின்னா மன மகிழ்ச்சி, தமர் உறவினர், நீபவனம் கடம்பவனம், மீனவன் பாண்டிய மன்னன், கவரி சாமரை, நுவன்ற சொல்லிய, என்னா அப்படின்னா அசைச்சொல், பண்டி வயிறு, அசும்பிய அப்படின்னா ஒளி வீசுகிற, முச்சி தலையுச்சி கொண்டைய வந்து முச்சின்னு சொல்கிறாங்க, சுண்ணம் அப்படின்னா நறுமண பொடி, கார்கர் அப்படின்னா நெய்பவர்னு சொல்லலாம், இல்லைன்னா சாலியர் அப்படின்னு சொல்கிறாங்க, தூசு அப்படின்னா பட்டு, துகிர் பவளம், வெறுக்கை அப்படின்னா செல்வம், நொடை அப்படின்னா விலை, பாசவர் அப்படின்னா வெற்றிலை விற்போர், வெற்றிலை விற்கிறவங்கள பாசவர் அப்படின்னு சொல்கிறாங்க, ஓசுனர் அப்படின்னா எண்ணெய் விற்பவங்களை ஓசுனர்னு சொல்கிறோம், கண்ணுள் வினைஞர் அப்படின்னா ஓவியர், மண்ணிட்டாளர் அப்படின்னா சிற்பி, கிளி அப்படின்னா துணின்னு சொல்லலாம், சேக்கை படுக்கை, யாக்கை அப்படின்னா உடல், பிணித்து அப்படின்னா கட்டி, வாய்ந்த அப்படின்னா பயனுள்ள, இளங்கூழ் அப்படின்னா இளம் பயிர், தயங்கி அசைந்து, காய்ந்தேன் அப்படின்னா வருந்தினேன் அப்படிங்கிறது பொருள், கொம்பு அப்படின்னா கிளை, புலை அப்படின்னா துளை, கான் காடு, தேம்ப வாட, அசும்பு அப்படின்னா நிலம், உய்முறை வாழும் வழி, ஓர்ந்து அப்படின்னா நினைத்து, கடிந்து விலக்கி, உவமணி அப்படின்னா மணமலர், படலை அப்படின்னா மாலை, துணர் அப்படின்னா மலர்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வகுப்பு பதினொன்று தான் இருக்குது. வகுப்பு பத்து வந்துட்டு நம்மளுக்கு எண்பது பொருள் தருக தான் உண்டு. ஸோ அந்த எண்பதையுமே நம்ம வந்துட்டு பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் நம்ம வகுப்பு பதினொன்று பார்க்கலாம். வகுப்பு பதினொன்று பார்த்திங்கன்னா அப்படியே டபுளாக நூற்றி அறுபது கிட்ட இருக்கும். ஸோ அடுத்த ஒரே வீடியோவில் நம்ம வகுப்பு பதினொன்றை கம்ப்ளீட் பண்ணிடலாம். Thank you.